ஐயா OPS அவர்கள், நீங்க பவ்யமானவர், சாதுவானவர், விசுவாசமானவர். ஆனா அதுக்காக அரசியல்ல பேசணும்ல, நாலு வார்த்தை பேசினாதானே உங்களை மதிப்பாங்க. நான் பேசவே மாட்டேன். பத்திரிகையாளர்கள் பார்த்தாலே தெரிச்சு விடுறீங்க. பத்திரிகையாளர்கள்ன்றது எவ்வளவு பெரிய ஒரு பிளாட்ஃபார்முங்க. அந்த பிளாட்ஃபார்ம்ல பேசி உங்க கருத்துக்களை பதிவு பண்ணி எனக்கு இவ்வளவு பெரிய துரோகம் இழைக்கப்பட்டிருக்கு, நான் தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்துக்கு போவேன், மக்களை சந்திப்பேன், எனக்கு நீங்க வந்து கட்சியை கொடுக்கலாம்னு பரவாயில்ல, சிம்பிள் இல்லைனாலும் பரவாயில்ல, நான் தனியா போய் நிற்பேன் அப்படி நீங்க போராட்டம் நடத்தணும். அதை விட்டுட்டு ஒரு கட்சிக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு அந்த கட்சி எனக்கு உதவி பண்ணு உதவி பண்ணு நீங்க நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இறுதி வரை நீங்க தோற்ற அரசியல்வாதியாக தான் இருப்பீர்கள். ஒருவேளை நீங்கள் தனி அமைப்பு தொடங்கி விஜயோடு கைகோர்த்து ஒரு இயக்கத்தை தொடங்க உள்ளேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தயவு செய்து அந்த வேலையை பண்ணுங்க. இதுக்கப்புறமும் நீங்க பாஜக கூட போய் நின்னீங்கன்னா நீங்க வழக்கம் போல இப்பயும் நடுத்தெருவில் தான் நிக்கிறீங்க. அதே போல தொடர்ச்சியா நீங்க நடுத்தெருவில் நிக்கிற நிலைமை தான் நேரிடும். அதனால தயவு செய்து உங்க தொண்டர்கள், ஆதரவாளர்கள் அவங்களுக்காவது நீங்க உண்மையா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு அடுத்த கட்ட நகர்வை ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அரசியல் முடிவு நீங்க எடுக்கணும் அப்படின்றது உங்களுடைய ஆதரவாளர்களின் எதிர்பார்ப்பா இருக்கு.